ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, கலங்காதே தங்கமே. உனக்கான நேரங்கள் வெகு தொலைவில் இல்லை, உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று புரியும் அல்லவா? விரைவில் உன்னை அது வந்து சேரும். பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். இப்பொழுது உனக்கு ஒரு நிலையில் நாம தத்தளிப்பது போல் தோன்றும். ஆனால் அம்மா அது சரி செய்து கொண்டிருக்கின்றேன். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏன் உனக்கு தெரியவில்லையா இது? மனதில் நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா? இல்லை தங்கமே. யோசித்துப் பார். நீ இன்று இருப்பதை விட விலமுன்று பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் விளங்கியது உன் கையை விட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கே நீ பட்ட கஷ்டங்கள் எவ்வளவோ உனது. உன் பிள்ளைகளின் வாழ்நாளும் படிப்பிலும் சரி, மற்ற செயல்பாட்டிலும் சரி, உனக்கு பூர்த்தி செய்யாமல் உன் ஆசையை பூர்த்தி செய்யாமலேயே இருந்தது. போதுமப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுவி புலம்பினாய். மறந்து விட்டாயா தங்கமே? அனைத்தும் அம்மா மறக்கவில்லை, அனைத்தும் அறிவேன். நன்மைக்கு தான் இப்படி எழுதியிருக்கிறேன் என்று அம்மா உன்னிடம் அடிக்கடி கூறியுள்ளேன். அம்மாவின் தினமும் பூஜை செய்தாள். ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன்? நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் அம்மாவின் அன்பு குழந்தைகள். எனது அனுமதியின்றி யாரும் இல்லை தொட முடியாது. நானாகவே உன்னை தேர்ந்தெடுத்த என் பிள்ளையை ஏற்றுக்கொண்டு உனது இல்லத்திலும் உள்ளத்திலும் நின்று அமர்ந்து விட்டேன். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்க்காது தங்கமே. உறவுகள் பாராட்டும், பிள்ளைகள் முன்னேற்றமடையும், உனக்கு பெருமை சேர்த்திடுவேன். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை விரைவில் நிகழ்த்துவேன். அதை உணர்வாயேன்? அன்று அம்மாவை நினைத்து சந்தோஷப்பட்டு நின்று கூறி அது போதும் அம்மாவிற்கு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. எப்பொழுதும் நல்லதே நடக்கும், அதற்கும் கவலைப்படாதே. உன் அம்மா உன்னுடன் இருக்கின்றேன்.